ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உனக்கு எது என்று நிர்ணயிக்கப்பட்டதோ அதுதான் உன்னிடத்தில் உனக்காக வந்து சேரும். அது வந்து சேரும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். ஆம் தங்கமே, சீரடியிலிருந்து மணமாலை அனுப்பியுள்ளேன், தொட்டுவிடு. நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ ஆசைப்பட்ட அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உனக்கான நல்ல செய்தி தங்கமே, அதாவது நீ மனதில் நினைத்து கொண்டிருந்தது இனி நடக்குமா நடக்காதா என யோசித்துக் கொண்டிருந்தது இன்று சீரடியில் இருந்து உனக்கு மணமாலை அனுப்பிய வேளையில் அனைத்தும் மங்களகரமாக நடக்கப் போகிறது. தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே, தன்மானத்தோடு வாழ்கின்றேன் என்று பெருமைப்படு. உனக்காக உன் சாயப்பாவாகிய நான் துணையாக இருக்கும்போது கவலை எதற்கு உனக்கு? பிறருக்கு கொடுக்கும் நிலை உனக்கு இல்லை என்றாலும் பிறரை கெடுக்கும் எண்ணம் ஒருபோதும் என் பிள்ளையிடம் இருந்ததில்லை. உன் திறமையை எல்லோரிடம் நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஜெயித்து கொண்டே இருக்கப் போகிறாய். நீ வளரும் வரை அல்ல, உன்னை வெறுத்தவர்கள் உன்னை பார்த்து வியந்து வாழ்த்தும் வரை உயர்ந்து கொண்டே இருக்கப் போகிறாய். கண்மணியே, புரியாத அன்பை புரிய வைக்கவும் கூடாது. உன்னை பிடிக்காத யாரையும் நீ தேடி போகவும் கூடாது. அவர்களுக்கு நீ தேவை என்றால் அவர்களே உன்னை தேடி வருவார்கள். இந்த சாயி வரச் செய்வேன். என்னிடம் நீ என்ன வேண்டினாயோ அதை நடத்தி தரப்போகிறேன். உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பிய வாழ்க்கை வாழப் போகிறாய். உன் கஷ்டங்களில் இருந்து விடுபடப் போகிறாய். நல்ல வேலை கிடைக்கப் போகிறது. பணக்கஷ்டம் தீர்ந்துவிடும். உன் சாயப்பா அதற்கான செயலை தொடங்கிவிட்டேன் தங்கமே. என் பிள்ளையான நீ சற்று பொறுமையாக இரு. எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளக்கூடாது. மனதை ஒருநிலைப்படுத்திக்கோ. உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் அப்போதுதான் உனக்கு புலப்படும். தங்கமே, எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது. நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும். வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கோ. நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளையும் மட்டும்தானே சந்தித்துக் கொண்டு வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது எனக்கு. சற்று நிதானமாக யோசித்துப்பார். இதுவரை நீ தோல்விகளை மட்டும் சந்தித்து இருக்காயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்காயா என்று உன்னையே கேட்டுப்பார். அதற்கு பதில் உனக்கே தெரியும்.
தோல்விகளை கண்டு துவண்டு போகக்கூடாது. நீ இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் உன் லட்சியத்தை அடைய எந்த தடைகள் வந்தாலும் அதை நீ தைரியமாக எதிர்கொள்ளணும். ஏன்னா தோல்விகள் தானே வெற்றியின் படிக்கட்டு. மனம் தளரக்கூடாது. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன் மீது நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நினைத்து அதனை நோக்கி பயணம் செய்து கொண்டே இரு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். வாழ்க்கையில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய், வெற்றி பெற்று கொண்டே இருப்பாய். ஏன்னா உன் கூட இருப்பது இந்த சாயிதானே. நீ எதிர்பார்க்கும் உறவு உன்னை தேடி வரும். அதை ஏற்றுக்கொள். நீ மகிழ்ச்சியாக வாழ்வாய். நீ வாழ்க்கையில் எந்த அளவுக்கு மிக உயர்ந்த இடத்தை அடைய விரும்புகிறாயோ அந்த அளவுக்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுகளையும் கஷ்டங்களையும் கடந்துதானே ஆக வேண்டும் என்பதை மறவாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் எதற்கெடுத்தாலும் மனக்குழப்பத்தோடு கடந்த சில மாதங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நிம்மதி இல்லை உனக்கு. பயம் சூழ்ந்து கொண்டது. என்ன செய்வது, யாரால் இந்த நிலை நமக்கு என்றெல்லாம் திகைத்தபடி வாழ்க்கையை நடத்துகிற உனக்கு நான் உனக்கு நல்லது செய்வேன் தங்கமே. அது நன்மையாக இருக்கும் தங்கமே. உன்னை பிடிக்காதவர்களால் தான் இந்த நிலை ஏற்பட்டுள்ளது என்பது உண்மைதான். கூட இருந்தே கழுத்தறுக்கும் சந்தர்ப்பவாதிகளின் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு சங்கடங்கள் நிறைய சூழ்ந்துள்ளது என்பதை நான் அறிந்து கொண்டேன். முதலில் யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்பதை பார்த்து பழகு. யாரும் கெட்டவர்கள் இல்லைதான், சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்காக மாறிக்கொள்கிறார்கள். உனக்கு எது சரி எது தேவையில்லை என்று எனக்கு தெரியும். உன்னை எப்படி நல்வழிப்படுத்த வேண்டும் என்று உன் மனதில் எந்த வகையில் உனக்கு நான் காண்பித்தால் நீ நேர்மறை வழியில் வருவாய் என்பதை நான் அறிவேன். உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் உனக்கான சுற்றத்தில் உன்னை சேர்ப்பேன். அதனால் தான் இன்று சீரடியிலிருந்து உனக்கு மணமாலையை கொண்டு வந்தேன். நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு, துணிச்சலாக இரு. நீ நல்ல நிலைமையில் வளர்ந்து வாழப்போகிறாய். இனி உன் வாழ்க்கையில் இருள் சூழாது. இந்த சாயப்பா பார்த்து கொள்வேன். உண்மையாக மட்டும் இருந்துவிடு. உன் கடமையை மட்டும் செய். முயன்றால் எதுவும் முடியும் தங்கமே. உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும், பெரும் மகிழ்ச்சியாக மாறும். இந்த உலகத்தில் சுற்றி இருக்கும் சகல மாணவர்களை பற்றி உனக்கு எப்போதுதான் புரிய போகிறது? ஏன் எல்லோரிடத்திலும் பாசத்தை வைத்து உன்னை வெறுக்கின்ற அளவுக்கு போகிறாய்?
ஏன் சிறு விஷயத்தை கூட பெரிதாக நினைத்து நீ நிம்மதியில்லாமல் வருந்துகிறாய்? உனக்கு வெளியில் உள்ள கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள், அதன் வெளிப்பாடாக நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளில்தான் நீ செய்வதறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காண்கிறாய். மற்றவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காதே. மற்றவர்களுக்காகவே நீ ஏங்குகிறாய், கிடைக்காத அன்பை எதிர்பார்க்கிறாய். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன் சுயமரியாதை அந்த இடத்தில் புதைந்து போகும். யார் உன்னுடன் இருக்கிறார்களோ இல்லையோ, அந்த இடத்தில் உன்னுடனேயே உன் சாயி நான் இருப்பேன். உன் மனக்குமுறல், உன் அழுகை இவை அனைத்தும் எப்படி என் காதில் விழாமல் இருக்கும்? என் பிள்ளை மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடப்பதை பார்த்து எனக்கு மிகுந்த வேதனையையும் வருத்தத்தையும் தான் தருகிறது. உனக்கு நிச்சயமாக நான் வழிவகுப்பேன். இதிலிருந்து விடுபட நான் அதை அனைத்தையும் சரி செய்வேன். என் பிள்ளையின் கஷ்டம் என் கஷ்டம், அதை தீர்த்து வைப்பதுதான் என் வேலை. பயமில்லாமல் இரு, பயத்தை தூக்கி எறி, நீ மகிழ்ச்சியாக இரு, நிம்மதியாக இரு. உன் சாயப்பா அருளும் ஆசியும் உனக்கு எப்போதும் உண்டு. நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை எப்போதும் உன் மனதில் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கணும். உன்னை சுற்றிதான் நான் இருக்கிறேன். புரிந்து கொண்டு மட்டும் வாழ பழகு. எதையும் நீ தன்னிச்சையாக முடிவெடுத்து உன்னுடைய முழு முயற்சியால் நிச்சயமாக வெற்றி காண்பாய். அதற்கு பக்கபலமாக இந்த சாயி நான் இருக்கிறேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.